ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான இட்லி மிளகா பொடி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கிண்ணம் கடலைப்பருப்பு நான் எடுத்திருக்கேன். இன்னும் அதே அளவு கிண்ணத்தில் கருப்பு உளுந்து எடுத்துக்கிடுங்க. அதே போல் அதே கிண்ணத்தில் முழு உளுந்து வெள்ளை வச்சுக்கிடுங்க. அதில் பாதி அளவு சிறுபருப்பு, தேவையான அளவு மிளகாத்தூள், நான் 40 மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். கட்டி பெருங்காயம், எள், கருவேப்பிலை நிறைய உருவி வச்சுக்கிடுங்க. சீஞ்சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி அதில் காயத்தை பொரித்து எடுத்துக்கிடுங்க. அது கூடயே மிளகாத்தூளையும் போட்டு கருகாமல் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல கடலை பருப்பை போடுங்க. கடலை பருப்பை போட்டு ஒரு நிமிஷம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் முழு உளுந்து வெள்ளை உளுந்தை போடுங்க. அதுக்கப்புறம் கருப்பு உளுந்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சிறுபருப்பை போடுங்க. எல்லாமே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இடைவெளி விட்டு போடுங்க. அப்போ தான் எல்லாம் ஒன்று போல் வறுக்கும். கடைசியாக அதில் வந்து கருவேப்பிலை அவ்வளவும் போட்டுருங்க. போட்ட உடனே அது வறுத்துரும். அதுகளை வந்து சைடில் ஓரமாக இது பண்ணிவிட்டு உள்ளே வந்து தூள் பெருங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் கொஞ்சம் போட்டுடுங்க. எனக்கு காயம் பத்தாது. அதுக்கப்புறம் தனியாக ஒரு சட்டியில் எள்ளை வறுத்து எடுத்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் அரைக்க வேண்டியது தான். தேவையான அளவு உப்பு போட்டு முதல்ல கட்டி பெருங்காயத்தை போட்டு அதில் மிளகாத்தூளை போட்டு நம்ம வறுத்ததெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துருங்க. அதே போல் இன்னொரு ரெண்டு நாள் எனக்கு ரெண்டு வாட்டி அரைக்க வேண்டியது வந்துச்சு, நிறைய போட்டிருக்கிறதுனால. இன்னொன்றுலேயும் அதே போல் முதல்ல மிளகாத்தூளை போட்டு அரைங்க, அப்போ தான் நல்லா அரையும் எல்லாமே. அப்படி ஒரு பேப்பரை விரித்து கொஞ்சம் நேரம் காய வச்சுருங்க. அவ்வளோதான், அருமையான மிளகா பொடி ரெடி ஆகிடுச்சி. இட்லிக்கு தோசைக்கு எல்லாமே வச்சுக்கலாம். சாப்பாட்டில் கூட சூடு சாப்பாட்டில் கொஞ்சம் போட்டு எண்ணெயோ நல்லெண்ணெயோ ஊற்றி, நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றி அப்படியே சாப்பிட செம்ம சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.